தமிழ்ல நூறு கேள்விக்கும் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கும்போது நூறு கேள்வியில எவ்வளவு மதிப்பெண்கள் பெற முடியும்? எண்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி டார்கெட் வச்சிருப்பீங்க. பட் உங்களுடைய ஸ்கோரை நீங்க நினைக்கக்கூடிய ஸ்கோர்ல இருந்து எழுபது எடுக்கிறீங்களா, எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூறு இருக்கிறவங்க தொண்ணூத்தஞ்சு, இப்படி ஒவ்வொருத்தரையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரே வழி பிராக்டிஸ், பிராக்டிஸ், பிராக்டிஸ். உங்களுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்காக இந்த டைப்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஆன்லைன் டெஸ்டா ரொம்ப மினிமமான பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து பிராக்டிஸ் பண்ண போறீங்க. இந்த கோர்ஸ் பத்தின டீடைல்ஸ் ஏற்கனவே நம்ம ஏப்ரல் மிட்ல அப்டேட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஏப்ரல் எண்ட் வரைக்கும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிருப்பீங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த டெஸ்ட்டை வந்து இன்னும் பெருசா வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏற்கனவே வந்து ஃபிஃப்டி பிளஸ் டெஸ்ட்னு சொல்லியிருப்போம், சரிங்களா? இந்த டெஸ்ட்ல இன்னும் அதிகமான தேர்வுகளை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்க போகுது, இது எப்படி உங்களுக்கு யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். முழுமையா பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு தமிழுக்கு பிராக்டிஸ்க்கு இது வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தமிழ் ஹண்ட்ரட், சரிங்களா? இது முழுக்க முழுக்க உங்களுக்கு பிராக்டிஸ் பேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஆன்லைன் டெஸ்டா ஃபைவ் தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின்ஸ் மேல இருக்க போகுது. எப்படி இருக்கும்? ஸோ ஏற்கனவே நம்ம லாஸ்ட் மந்த்ல அப்டேட் கொடுத்துருந்தோம். தமிழ் நியூ சிலபஸ் பேஸ்டு முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும் எல்லாமே வந்து நான் வந்து கொடுத்திருந்தேன். ஸோ உங்களுக்கும் தெரியும். ஓகே, ஸோ அதுல நீங்க கேட்பீங்க, சார் வந்து இது எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பேப்பரா சார், பழைய சிலபஸ் வேற எப்போ வேற அப்படின்னு கேட்பீங்க. எல்லாமே எங்களுக்கு தெரியும். அந்த அப்டேட் தகுந்த மாதிரி, நியூ சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நீங்களும் இதை தானே எதிர்பார்ப்பீங்கன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி என்னென்னலாம் உங்களுக்கு நீட் இருக்கோ ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அசல் கொஸ்டின் பேப்பர்ல எலிஜிபிலிட்டி பேப்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபார்ட்டி பிளஸ் எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும் இது வரைக்கும். ஸோ அதனுடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைன் தேர்வுகளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கோரிங் டெஸ்டா லாஸ்ட் குரூப் ஃபோர்ல இருந்த குரூப் டூல நடந்த தேர்வுகளோட பேட்டர்ன் இப்போ இல்லை உங்களுக்கு தெரியும். ஆனா அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து sixty to eighty percentage questions வந்து வரும், சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்ல ஒரு மாதிரி மாறும். இதுக்கு முன்னாடி இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இது வரைக்கும் இந்த இந்த ஒரு இது டுவெண்ட்டி டூக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டில இருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே நமக்கு வந்து சிலபஸ்க்கான கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நீங்க இலக்கணம் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இருக்கு, சரிங்களா? ஸோ இதுல ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே வந்து யூஸ் பண்ண போறீங்க. இதுல இருக்கக்கூடியதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த அளவுக்கு ஆவரேஜா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல வந்து நம்ம மினிமம் சொல்றேன், மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இதுல ஒரு நாற்பது பிளஸ் தேர்வுகளை நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு டூ தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இன்க்ளூட் பண்றோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு four thousand plus questions include பண்றோம். டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? இது வந்து ரஃப் நம்பர். இது எல்லாமே எக்ஸாம் பேஸ்ல உங்களுக்கு நம்ம ஆப்ல ஒரு ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பாருங்க, Tamil P Y Q test fifty plus test, சரிங்களா? பட் இப்போ ஃபைவ் தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின் சொல்லியிருக்கேன். இதுக்குள்ள எவ்வளோ கொஸ்டின்ஸ் எவ்வளோ இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். டெய்லியும் ஒவ்வொரு தேர்வா டெய்லியும் ஒரு கொஸ்டின் பேப்பர் எழுந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
நான் இதுக்கு மேலே தமிழ் யாரும் இந்த இந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. நான் இது வரைக்கும் இந்த தேர்வுகளில் எழுதுனவங்களோட ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா டாப்பரே வந்து அவ்வளோ நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. Twenty five minutes thirty minutes அப்படின்னு இந்த ஹண்ட்ரட் கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அப்புறம் அதை வந்து அனலைஸ் பண்ணுங்க, என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அதிகபட்சம் இவ்வளோ நேரம், இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதும்னு வச்சுக்கோங்க. டெய்லியும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், டெய்லியும் ஒரு ஒரு தேர்வு எழுதலாம். இதில் இருக்கக்கூடிய தேர்வு எக்ஸாம்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து எழுதி பார்க்கணும், எல்லா கொஸ்டின்ஸும் எழுதி பார்க்கணும் அப்படின்னா இதில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் அதனுடைய பிடிஎஃப்மே ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப்மே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஓகே, கண்டென்ட்ல போனீங்கன்னா இங்கே பாருங்க தெரியும், எழுபத்தி மூணு டெஸ்ட் நான் வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஃபிஃப்டி டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் மந்த் நம்ம அப்டேட் பண்ணும்போது சொல்லியிருந்திருப்போம். ஸோ ஒன் பை ஒன் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருந்தேன் சரிங்களா லாஸ்ட் மந்த்தில். பட் இந்த மந்த் வந்து மறுபடியும் இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னும் அதிகமான தேர்வுகளை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் சரிங்களா. கண்டென்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பேப்பர்ஸோடது எல்லாமே ஆன்லைன் தேர்வுகளாக இயர் வைஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம் சரிங்களா. ஸோ ஒவ்வொன்றிலுமே நீங்கள் வந்து எத்தனை முறை வேணாலும் எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், எந்த லிமிட்டும் கிடையாது. அதனுடைய கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபும் இயர் வைஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்போம். உள்ள என்ன வகையில் டெஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் அந்த பிடிஎஃபையுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். போனீங்கன்னா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபும் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. அடுத்து இன்னொன்று, ஸோ இது வந்து எலிஜிபிலிட்டி பேப்பர்ஸ். அதே மாதிரி ஸ்கோரிங்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் தனியாக சரிங்களா டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸோட கொஸ்டின் பேப்பர்ஸுமே அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து எத்தனை முறை வேணாலும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி அதுவுமே நான் இன்க்ளூட் அப்டேட் பண்ணி ரெடியாக இருக்குது சரிங்களா. ஸோ எதுவும் வெயிட் பண்ண வேண்டாம். முன்னாடி ஜாயின் பண்ணுவாங்க, நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு பேட்ச் அப்டேட் பண்ணிட்டு இருந்தோம். ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தேர்வுகள் வாரத்துக்கு நாலு டெஸ்ட் அஞ்சு டெஸ்ட் அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஐம்பது நாள் ஐம்பது தேர்வுகள் அப்டேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்போம். பட் நம்ம இப்போ எல்லா தேர்வுகளையுமே நம்ம வந்து அப்டேட் பண்ணி ரெடியாக இருக்குது, வித் பிடிஎஃப் ஓட இருக்குது சரிங்களா. ஸோ அதுக்கும் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், ரெண்டுக்குமே பிடிஎஃப் இருக்குது. இது இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு என்ன தேவையோ சரிங்களா அதை பொறுத்து தான் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க சரியா. நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தவறு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம் பேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட்டாக இருக்கும், ஃபுல் ரிவிஷனாக இருக்கும். டெய்லியும் உங்களுடைய ஸ்டடி பிளான் கூட இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க தமிழுக்கான ஒரு ரிவிஷன். ஏன்னா இப்போ இன்னும் புதுசாக படிக்கிறவங்களோட ஏற்கனவே படிச்சவங்க அதிகமான பேர் இருப்பீங்க. புதுசாக படிக்கிறவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இவ்வளோ கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸில் வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு மேலே வந்து தனியாக டெஸ்ட் சீரியஸில் தனியாக புக்கில் இருந்து மாடல் டெஸ்ட் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். அது ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. அது இல்லாமல் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டா கூட நீங்கள் வந்து கிட்ட அரௌண்ட் டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து உங்களுக்கு இது ஃபுல் மாடல் இதெல்லாம் சேர்த்தும் போது ஒரு டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் கிட்டே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. தமிழுக்கு மட்டும் தமிழுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் சரிங்களா. இவ்வளோ கொஸ்டின்ஸ் வரப்போகுது, இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சார் இந்த இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் சார், என்ன சார் பண்ணலாம், இங்கே எந்த வகையில் யூஸ் ஆகும் இருக்குங்கலாம் உங்களுக்கே தெரியும். அதிக மதிப்பெண்கள் அப்படிங்கிறது பொது தமிழில் எல்லாருமே ஸ்கோர் பண்ணுவாங்க. அதில் ஒரு மார்க்குனாலையும் யாரும் மிஸ் பண்ண வேணாம்னு நினைப்பாங்க. ஸோ இருக்கக்கூடிய என் என்ன எதுவாக இருந்தாலும் இது வரைக்கும் கேட்ட சொல் பொருளாக இருக்கட்டும் சரிங்களா, எதிர்ச்சொல் பிரித்தெழுதுக, இலக்கணம் சார்ந்த கேள்விகளாக இருக்கட்டும், எல்லாமே இதுக்குள்ளே இருக்க போகுது. பட் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு என்ன தேவையோ அதை திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். சிலபஸ்க்கு என்ன தேவையோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கு சரிங்களா. யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கிரியேட் பண்ணும். இது நீங்கள் எழுதி முடிக்கும் போது ஓகே நம்மளாலையும் இவ்வளவு ஸ்கோர் தமிழில் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடென்ட் கிரியேட் பண்ணும். மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரியா.
சரி, என்ன சார் இப்போ இந்த தேர்வுக்கான price one seventy five rupees only. சரிங்களா? ஓகே, நான் ஆல்ரெடி செவன்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். இன்னுமே தேர்வுகள் இன்னொரு டென் ப்ளஸ் டெஸ்ட்டும் நான் வந்து ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, அதுவுமே இருக்க போகுது. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட டூ ருபீஸ் அவ்வளோதான் ஒரு தேர்வுகளுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். சரிங்களா? கொடுத்தா நான் உங்களை வந்து நூறு கொஷின்ஸ்க்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒரு சொல்யூஷன் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து எழுதி பாருங்க, எழுதி பார்த்து என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா நம்ம ஆப். சரிங்களா? எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா கோர்ஸ் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நம்ம ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு இந்த கோர்ஸுக்குள்ளே போகும். ஓகே, ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா போகும். இல்லைன்னா ஆப் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக போயிடும். இன்ஸ்டால் பண்ணணும்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக போயிட்டு ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கோம். சரியா? எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒரு வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கோம் ஆல்ரெடி சேனலில். அதுக்கான வீடியோவையும் நான் வந்து தேவைப்பட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஆட் பண்ணுறேன். அதுவையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். ஓகே, ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுது, உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்குது இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுற டைம் பீரியடில் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. சரியா? ஓகே, ஸோ இந்த கோர்ஸ் நேம் இப்படி தான் இருக்கும். TNPSC Group four Group டூக்கான Tamil P Y Q test fifty plus test offer price one seventy five. Price எதுவுமே நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணல. ரொம்ப ரொம்ப மினிமமான ப்ரைஸில் ஒன் செவன் ஃபைவ். ஸோ இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது சில இன்டர்நெட் சார்ஜஸ் அதெல்லாம் இருக்கும். சரிங்களா? அப்புறம் எக்ஸ்ட்ரா டூ ருபீஸ் கேட்குது சார், ஃபைவ் ருபீஸ் கேட்குது அப்படின்லாம் வந்து கொஸ்டின் பண்ணாதீங்க. அது எல்லாமே எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறதுல சொல்கிறோம். சரிங்களா? இந்த ப்ரைஸ் நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் வந்து நம்ம ஆப்பில் போயிட்டும் செக் பண்ண முடியும். ஸோ ஆப்பில் போனீங்கன்னா, ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த தமிழ் பிவைக்யூ டெஸ்ட் சூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், பைனோ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பைனோ கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதான் சிம்பிளான ப்ராசஸ். இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃப்ஸும் இருக்குது, டெஸ்ட்டும் இருக்குது. எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ இந்த கொஷின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால தமிழில் உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். உங்களோட ஸ்கோர் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் தான் உணர்வீங்க. ஓகே.